செழிப்பதற்காக இன்றைய தலைமுறையினர் உரையினர் இன்று குமிழியம் மரங்களின் நண்பர்கள் அமைப்பிலே அந்த நிறுவனத்திலே அந்த இயற்கை உழவியல் பண்ணையிலே இன்றைக்கு உள்ளுரை பயிற்சியை பச்சை மனிதன் அவர்கள் இந்த மாணவ செல்வங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதில் அடிப்படையான ஒரு சிந்தனையை மாணவர்களிடத்திலே ஐயா அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். நாம் வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க, சாதாரணமாக காய்ச்சலும் பாய்ச்சலாக இருந்தால் விவசாயம் சிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை அனுபவத்தில் பார்க்குற பொழுது அதை ஏதோ ஒரு வகையில் நம்ம அது என்னடா அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மையாகவே ஒரு நிலம் வெ காய்ச்சல்னா அது வெ வெடிச்சிருக்கும் பூமி. அப்படி வெடித்திருக்கிற பொழுது எவ்வளவு நீர் கொள்ளும் அவ்வளவையும் பூமியானது உறிந்து குவைத்து கொள்ளும். தே தாவரங்களுக்கு, பயிர்களுக்கு, மற்ற எல்லா வகை பயிர்களுக்கும் அது தேவையான அந்த ஈரப்பதத்தில் நல்ல விளைச்சலை கொடுக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்மிடம் தண்ணி அதிகமாக இருக்கிற காரணத்தினால் தொடர்ந்து நாம் நீரை பயன்படுத்தி கொண்டு வந்தால் அந்த பூமியினுடைய உள்வாங்கும் தன்மை குறைந்து புலபலப்பு இழந்து மண் இறுகிவிடும். ஆகவே இது போன்ற மழைக்காலங்கள் வருகின்ற பொழுது அந்த தேவையான தண்ணீரை அந்த பூமி உறிந்து, ஏற்கனவே பூமி கடினமாக இருப்பதால் தண்ணீர் வீணாக ஓடி வெள்ளப்பெருக்கு எடுத்து சேதமாகி வெள்ளச்சேதமும் ஏற்படுகிறது. ஆகவே இங்கே நாம் நீர் மேலாண்மையையும் மேன்மைப்படுத்த வேண்டும். ஆகவே நீரையும் சேமிக்க வேண்டும் என்ற கருத்து அடிப்படையே பூமி காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருந்தால்தான் என்பதை இந்த இளைய தலைமுறையினர் தெரிந்து கொண்டு நான் இவர்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு இவர் கொண்டு சேர்க்க வேண்டும். பச்சை மனிதன் என்ற ஒரு மாபெரும் மனிதன் நம் பகுதியிலே நம்மாழ்வாரோட வாழ்ந்து இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு பாடமாகவும் படிப்பினையாகவும் இருக்கிறார். மாணவ செல்வங்களே, உங்களிடத்தில் நானும் கேட்டுக்கொள்கிறேன், இந்த படிப்பினையெல்லாம் கொண்டு சென்று நாளைய நாம் ஆட்சியர் ஆவது, நாம் மற்ற பெரிய பெரிய அலுவலராவது, நாம் இந்த உழவுத் தொழிலை மேம்படுத்தி உலகத்துக்கே உணவு கொடுப்பவன் உழவன் கடவுள் என்ற நிலையிலே நாம் அடைய வேண்டும். அன்பு வணக்கம்.